என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே சீக்கிரமே ரோஹிணி மாட்டினா சீக்கிரமே கதை முடிஞ்சிடும். அதனால் இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிச்சிருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா எப்படியாவது கிருஷ்ணன் இங்கேருந்து அனுப்பிடணும் அப்படின்னு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கிருஷ்ணன் என்ன பண்ணுறான், ஆண்டி நான் உங்கள் கூட தான் இருப்பேன்னு ரோஹிணியை பார்த்துட்டு மனோஜை பார்த்துட்டு கையை இறுக்கி பிடிச்சிக்கிறான். அடுத்து பார்த்தா இந்த அம்மாவை தேடி எங்கெங்கேயோ அலையிறாங்க. நம்ம முத்தும் மீனாவும் ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே காணோம். அந்த அம்மா சரியான ஆள் போல இருக்குது. அங்கேருந்து இன்னொரு ஆட்டோ பிடிச்சிட்டு வேறு இடத்துக்கு போயிருக்கு. அதனால் அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாமல் போயிருதா. அடுத்து வந்துடுறாங்க. இப்படி டென்ஷனில் வந்துட்டு இருக்காரு முத்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அருண் இருக்கார் இல்லையா, அவர் டிராஃபிக் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பார்த்து ஒருத்தவங்க அம்மா கழுத்துலேருந்து ஒருத்தன் நகையை அடிச்சுட்டு ஓடுறான், விரட்டி அடிச்சு ஓடுறாங்க. அவங்க கேங்கோட இருப்பாங்க போல இருக்கு, ரெண்டு மூணு பேர். பார்த்தா அவன் போய் பிடிக்க அந்த ரெண்டு மூணு பேரும் அருணை போட்டு மடக்கி அடிக்க நங்க நொங்கு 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 நொங்கிக்கிட்டு இருக்காங்க. டேய் விடுங்கடா விடுங்கடான்னு இங்கே அருண் அவங்கள பிடிக்கிறத விட தன்னை தானே காப்பாற்றிட்டா போதும் போதுங்கிற மாதிரி இருக்கு. அந்த சமயம் அந்த வழியை இங்கே தேடிக்கிட்டு வராரு இல்லையா நம்ம தலைவர் முத்து. யாரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு டாய்னு அவர் தான் அநியாயம் நடந்த பொங்கி எழுவார் இல்லையா நம்ம முத்து. இறங்கி ஓடி போய் அடி அடின்னு அடிக்கிறாங்க. பார்த்தா கழுத்தில் வச்சுக்கிட்டு ஒரே போட போட்டுக்கிட்டு இருக்காங்க அருணை. ஒரு நிமிஷம் ஜஸ்ட் நவுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே கரண்ட்டில் வந்து அப்படி ஒரு பார்க்க போயில வட்டி தூள் கிளப்பிடுறாருங்க. முத்து மட்டும் வரலைன்னா நேரம் ஆ ஊரை விட்டு உலகத்தை விட்டே போயிருந்திருப்பாரு நம்ம அருண். அப்படி பார்த்தா எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சி உதச்சி எடுத்துடுறாங்க. அப்படியே எல்லா அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா போலீஸ் வந்துடுது. எல்லா போலீஸ் வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்துடுறாங்கன்னு வைங்களேன். கைது பண்ணிடுறாங்க எல்லாத்தையும். அதுக்கப்புறம் அந்த நகையும் பிடுங்கி அந்த அம்மாட்ட கொடுக்குறாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க தம்பி, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு வாழ்த்துறாங்க. அப்படியே முத்துவை பாராட்டு மலையில பொழிய வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா அருண் பார்க்குறாங்க, முத்துவை பார்த்துக்கிறாரு. ச்சே, இவர் நினச்சிருந்தா விட்டுட்டு போயிருந்துருக்கலாமே, நம்ம முத்துவை பற்றி தப்பாகவே பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி முத்து அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நான் என்னங்க பண்ண முடியும், என் வேலையை செஞ்சேன், ஆனால் இவங்க பார்த்தா இப்படி பண்ணிட்டாங்கன்னு அருண் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் உடம்பெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிக்கிறாரு. ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகிறாங்க. அங்கே சீதா தாங்க. அது என்னமோ எங்கே நடந்தாலும் சீதா இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துலேயே தான் நடக்குமோ. போயிட்டு அங்கே கொண்டு போய் சேர்க்குறாங்க. என்னாச்சு என்னாச்சு மாமா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ போ அப்புறம் சொல்லலாம், ட்ரீட்மெண்ட் பாருங்க அப்படின்னு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு சரி எல்லாத்தையும் பார்த்துக்கோ நான் கிளம்புறேன் அப்படிங்கிற முத்து கையை பிடிக்கிறாரு அருண். சாரி அப்படிங்கிறாரு. எதுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை எல்லாத்துக்கும் தான் அப்படிங்கிறாங்க. நன்றி அப்படிங்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல சீதா நீ பார்த்துக்கோ உன் புருஷனை அப்படின்ட்டு போயிடுறாங்க. என்னங்க என்ன ஆச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் சொன்னேன்ல மாமா நல்லவருன்ட்டு, நீ சொன்னது கரெக்டு தான் சீதா, உன் மாமா ரொம்ப நல்லவர் தான், இதே இடத்துல நான் இருந்தால் கூட விட்டுட்டு போயிருந்திருப்பேன் தான் தோணுது எனக்கே அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் அப்படி இல்லைங்க, நீங்கள் நல்லவர் தான் அப்படின்னு சீதா சொல்லவும் ஐயோ நம்மளை பொண்டாட்டி புரிஞ்சுக்கிட்டாலேன்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ச்சே நம்ம முத்துவை தப்பாக நினச்சிட்டோம். சீதா நாளைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கே? ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கே? உங்கள் அக்கா வீட்டுக்கு தான். என்ன சொல்கிறீங்க நிஜமாவா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள் அது இதுன்னு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு அங்கே போகிறாங்க. இங்கே அருணையும் சீதாவையும் பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்கலை. அப்படியே மீனாவுக்கு முத்துவுமே ரொம்ப ஹாப்பியாகி வரவேற்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.